Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy. நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள வரலாறுல மிக முக்கியமான கேள்வி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் 1 வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. இது வந்து பார்ட் 2 வீடியோ. இதில் வந்து நம்ம ஒரு மிக முக்கியமான காவலர் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய 50 வினாக்களை நம்ம இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. இந்திய தொல்லியல் துறை வந்து எந்த ஆண்டு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். செகண்ட் ஒன், சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியாக இருந்த இடம் எது? Answer option C, Mehrgarh. இந்த மெஹர்கர் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் புதிய மனிதர்கள் வாழ்ந்த இடம் வந்து எது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் வந்து மெஹர்கர் தான் வரும். லோத்தல் அப்படின்னா கப்பல் கட்டும் தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோத்தல் வந்து எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல சபர்மதி ஆற்றங்கரையில இந்த லோத்தல் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்த கேள்வி, வாக்கியம். சிந்துவெளி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் ஆகும். வாக்கியம் 2, ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி இடைக்கற்காலத்தை சேர்ந்தது. மேற்கண்ட வாக்கியங்களே சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. ஹரப்பா நாகரிகத்தோட காலப்பகுதி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்கல காலப்பகுதியை சேர்ந்தது. அடுத்து, இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? Answer option D, Alexander Cunningham. Already சொன்ன மாதிரி 1861 ஆரம்பிச்சிருப்பாரு. எங்க அப்படின்னா புதுடெல்லியில். அடுத்து, தவறான இணையை காண்க. இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆதிகால மனிதர்கள் வந்து வாழ்ந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த வாழ்ந்த பகுதியை வந்து இதுல வந்து சொல்லிட்டு அதை வந்து எது வந்து தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஹோமோ சேப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா, இது வந்து சரி. அதே மாதிரி ஹோமோ ஹெப்லியஸ் வந்து தென்னாப்பிரிக்கா, இதுவும் வந்து சரி. பீகிங் மனிதன் வந்து சீனா, இதுவும் சரி. ஆப்ஷன் டி தான் வந்து தவறு. குரோ மெக்னானன்ஸ் வந்து லண்டன் அப்படின்னு போட்டிருக்காங்க. குரோ மெக்னானன்ஸ் வந்து லண்டன் வராது, இதுக்கு வந்து பிரான்ஸ் வரும். அடுத்து, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, செம்பு. இது வந்து உங்களுக்கு ஏகப்பட்டதாட்டி வந்து இந்த கொஸ்டினை எஸ்ஐலையும் பிசிலேருந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து வாக்கியம், நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் திருநாவுக்கரசர். வாக்கியம் 2, கல்வி கரை இல்லாத காஞ்சி என புகழ்ந்தவர் காளிதாசர். இது வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டுமே வந்து இதுக்கு வந்து தவறு. நகரங்களில் சிறந்த காஞ்சி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அடுத்து, புத்தகயா சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என கூறியவர் யார்? Answer option B, Yuan Chwang. Yuan Chwang எந்த நாட்டை சேர்ந்தவர்? சீனா. அதே மாதிரி மெகசனிஸ் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? மெகசனிஸ் வந்து கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். பாகியான் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு சீனா வரும். அதே மாதிரி இபின் பதுத்தா வந்து மொரக்கோ நாட்டை சேர்ந்தவர். அடுத்து பொறுத்துக, சேர நாடுக்கு வந்து வேல் முடைத்து, சோழ நாடு வந்து சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு வந்து சான்றோடமிருந்து. இதுக்கு வந்து சரியான விடை எது அப்படின்னா 2 1 3 4, ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு வந்து சரியான விடை. அடுத்து, ஆரியர்கள் டேஷிலிருந்து வந்தனர். ஆரியர்கள் எங்கேருந்து வந்திருப்பாங்க? மத்திய ஆசியாவிலேருந்து வந்திருப்பாங்க. வந்து இந்தியாவில் வந்து எங்கே குடியேறிருப்பாங்க அப்படின்னா பஞ்சாப்ல குடியேறிருப்பாங்க. ஆரியர்களோட முக்கியமான தொழில் என்ன? கால்நடை மேய்த்தல். அடுத்து, புத்தர் தனது முதல் போதனை சொற்பொழிவை எங்கு நிகழ்த்தினார்? Answer option C Sarnath. சாரநாத்தில் மான் பூங்கா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து புத்தர் வந்து தனது முதல் போதனை சொற்பொழிவை வந்து நிகழ்த்தியிருப்பாரு. அதே மாதிரி வந்து புத்த மதத்தை நிறுவியர் யார் அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கு வந்து புத்தர் தான் வரும். அடுத்து ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடைய குறிப்புகள்? Answer option B Charles Mason. அடுத்து ரிக்வேத காலத்தில் சப்த சிந்து 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்று எந்த பகுதி அழைக்கப்பட்டது? Answer option C Punjab. அடுத்து நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் டேஷிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி முண்டக உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக, குறிப்பிட்ட பகுதியை கொடுத்து அந்த பகுதி வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த பகுதி எல்லாமே இதுக்கு முன்னாடி வந்து அகழாராய்ச்சி வந்து பண்ணியிருப்பாங்க. கீழடி வந்து சிவகங்கை, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, பொருந்தல் திண்டுக்கல், ஈரோடு கொடுமணல். இதுக்கு வந்து சரியான விடை எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆப்ஷன் சி 1 2 3 4. அடுத்து தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி எஃகு தான் வந்து ஏற்றுமதி செஞ்சிருப்பாங்க. அடுத்து கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மலை என்று பொருத்தமாக வர்ணித்தவர் யார்? Answer option C Will Durant. அடுத்து இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சரவண பெலகோலாவில் உள்ள கோமதேஸ்வரர் சிலை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option C Karnataka. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து தங்க உற்பத்தி வந்து எங்கே அதிகம் வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கும் வந்து கர்நாடகா தான் வரும். அடுத்து வாக்கியம், கௌதம புத்தரால் பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது. பௌத்த மதம் சொல்லுவாங்க, புத்த மதம் சொல்லுவாங்க. வாக்கியம் 2, பௌத்த மதம் திகம்பரம் சுதம்பரம் என இரு பிரிவுகளை ஆக இருந்தது. இதுக்கு வந்து வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. பௌத்த மதம் வந்து மகாயானம் ஹீனயானம் அப்படின்ட்டு ரெண்டு பிரிவுகளை கொண்டிருக்கும். இந்த திகம்பரம் ப்ளஸ் வந்து இந்த சுதம்பரம் வந்து சமண மதத்தோட இரு பிரிவுகள். சமண மதத்தை தோற்றுவிச்ச யாரு? மகாவீரர். அடுத்து கிபி 7ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்துக்கு வருகை புரிந்தவர் யார்? Answer option B Yuan Chwang. இவர் தான் வந்து 7ஆம் நூற்றாண்டுல காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பார். காஞ்சிபுரத்துக்கு நிறைய சீன பயணி வந்திருப்பாங்க, நிறைய நாட்டிலேருந்து வந்திருப்பாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டுல வந்து ஒரு யார் அப்படிங்கிற பர்டிகுலர் கேட்டாங்க அப்படின்னா யுவான் சுவாங். யுவான் சுவாங் வந்து சீனா நாட்டை சேர்ந்தவர். அடுத்து மௌரிய பேரரசை பற்றி நாம் தெரிந்து கொள்ள உதவும் நூலான இண்டிகாவை எழுதியவர் யார்? Answer option A Megasthenes. Indica நூலை எழுதியவர் மெகஸ்தனிஸ். சியூகே என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, யுவான் சுவாங். அடுத்து இந்தியாவில் முதன் முதலாக பேரரசை உருவாக்கியவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நந்தவம்சம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். கொஷின் வந்து லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னா இந்தியாவில் முதன் முதலாக பேரரசை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நந்தவம்சம். அதுவே இந்தியாவோட முதல் மிக பெரும் மாபெரும் பேரரசு எது அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கு தான் வந்து மௌரிய வம்சம் வரும். அடுத்து சாஞ்சி சதும்பி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்து அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என்று புகழ்ந்தவர் யார்? Answer option A H.G. Wells.
அடுத்து பொறுத்துக. இந்த புத்த சமய மாநாடு வந்து ஒரு 4 இடத்துல நடந்திருக்கும். அந்த 4 இடத்துல வந்து இந்த 4 இடத்துல நடந்த புத்த சமய மாநாட்டுக்கு வந்து தலைமை ஏற்றது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதல் பௌத்த மாநாடு வந்து அஜாதசத்ரு, இரண்டாம் பௌத்த மாநாடு காலசோகா, மூன்றாம் பௌத்த மாநாடு அசோகர், நான்காம் பௌத்த மாநாடு கனிஷ்கர். இதுக்கு வந்து சரியான விடை எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 4 3 2 1. அதே மாதிரி முதல் பௌத்த மாநாடு எங்கே நடந்திருக்கும் கேட்பாங்க, ராஜகிரகம். ரெண்டாவது வந்து பாடாலிபுத்திரம், மூணாவது வந்து ராஜா வந்து பாடல் கற்றான். சாரி, இது வந்து ஷார்ட்கட் வச்சுங்க. இந்த 4 பௌத்த மாநாடும் வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து ராஜா வந்து பாடல் கற்றான். ஃபர்ஸ்ட் வந்து ராஜகிரகம், ரெண்டாவது வைசாலி, மூணாவது பாடலிபுத்திரம், நாலாவது காஷ்மீர். அடுத்து அசோகர் எந்த ஆண்டு கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கிமு 261ஆம் ஆண்டு. இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலிங்க போர் போது கலிங்கத்தின் மீது போர் தொடுத்து வந்து முதல் முதலாக வந்து வெற்றிக்கு பின் போரை துறந்த அரசர் யார் அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கும் அசோகர் தான். அதே மாதிரி வந்து உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு என தனி மருத்துவமனை அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கும் வந்து அசோகர் தான். அடுத்து நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து தனநந்தர். அடுத்து கலிங்காவின் தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சரியான விடை வந்து ஒடிசா. அடுத்து எந்த நூல் சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்று பத்து. சேர அரசர்களை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. அடுத்து அறுவை சிகிச்சை செயல்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி சுஸ்ருதர். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. அடுத்து ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய எந்த நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று முசூரியை குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி இயற்கை வரலாறு. இண்டிகா நூலை எழுதியது யார் அப்படின்னு கேட்பாங்க, மெகஸ்தனிஸ். சியூகே வந்து யுவான் சுவாங், அர்த்தசாஸ்திரம் வந்து சாணக்கியர். அடுத்து குஷானா பேரரசர்களில் மாபெரும் பேரரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கனிஷ்கர். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் இந்தியா வந்த சீன பயணி யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாகியான். இது வந்து ப்ரீவியஸ் இயர் எஸ்ஐ கொஸ்டின். அதே மாதிரி ஹர்ஷர் ஆட்சி காலத்தில் இந்தியா வந்த சீன பயணி யார் அப்படின்னு கேட்பாங்க, யுவான் சுவாங். பார்த்து வச்சுங்க. அடுத்து பொறுத்துக. ஒரு குறிப்பிட்ட நூல் கொடுத்து அந்த நூலை வந்து நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூரிய சித்தார்த்தா, இதுக்கு வந்து ஆரியப்பட்டா. அதே மாதிரி மாளவிகா மித்ரம் வந்து காளிதாசர், பிரயாகை மெய்கீர்த்தி வந்து ஹரிசேனர், புத்தசரிதம் வந்து அசோகோசர். இது வந்து சரியான விடை எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 1341, 1341, சாரி 1342, ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கு வந்து சரியான விடை. அடுத்து இந்தியாவில் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஹர்ஷர். ஹர்ஷர் ஆட்சி காலத்துல வந்து யார் இந்தியா வந்திருப்பாங்க? யுவான் சுவாங் இந்தியா வந்திருப்பார். அடுத்து டேஷ் ஆற்றங்கரையில் ஹர்ஷவர்தனை இரண்டாம் புலிகேசி தோற்கடித்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி நர்மதை. இந்த நர்மதை ஆற்றங்கரையில தான் ஹர்ஷவர்தனருக்கும் இரண்டாம் புலிகேசியும் வந்து போர் நடந்திருக்கும். அந்த போர் வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அது வந்து நர்மதை ஆற்றங்கரையில வந்து நடந்துச்சு. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழித்து தரைமட்டம் ஆக்கப்பட்டது? Answer option A Bakhtiyar Khilji. Nalanda பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க, குமாரா குப்தர்.
அடுத்து மாமல்லன் வாதாபி கொண்டான் என்ற பட்டங்களுடன் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் எதுக்கு வருவாங்க? காஞ்சிபுர கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். அதே மாதிரி காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியவர் யாருன்னு கேட்பாங்க, இரண்டாம் நரசிம்மவர்மன். அடுத்து தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? Answer option B Cheran Senguttuvan. இந்த சேரன் செங்குட்டுவன் வந்து இளங்கோவடிகளோட தம்பி. அடுத்து வாக்கியம், ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரே ஆட்சியின் கீழ் இணைத்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் ஆவார். வாக்கியம் 2, மௌரியரின் நிர்வாகம் பற்றி செய்திகளை அர்த்தசாஸ்திரம் வழங்குகிறது. இதுக்கு வந்து வாக்கியம் 2 வாக்கியமும் சரி. இதுல வந்து ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவை வந்து ஒரே ஆட்சியின் கீழே இணைத்த அரசர் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியரும் ஸ்கூல் புக் டேட்டால இருக்கு. அதே மாதிரி அசோகர் இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒன்லைனர் கொஸ்டினா வந்து கேட்டாங்க அப்படின்னா அசோகர் இருந்தால் அசோகர் போடுங்க, சந்திரகுப்த மௌரியர் இருந்தால் சந்திரகுப்த மௌரியரை போடுங்க. அர்த்தசாஸ்திர நூலை வந்து எழுதியது வந்து சாணக்கியர். அடுத்து இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு இந்திய தேசிய காப்பகம். அடுத்து இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை யார்? Answer option C George William Forrest. அடுத்து புனித டேவிட் கோட்டை. புனித டேவிட் கோட்டை வந்து எங்க இருக்குன்னா கடலூர். அதே மாதிரி புனித பிரான்சிஸ் ஆலயம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க, கொச்சின். புனித லூயிஸ் கோட்டை வந்து பாண்டிச்சேரி. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை. வில்லியம் கோட்டை வந்து கொல்கத்தா. இதுக்கு வந்து சரியான விடை எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆப்ஷன் சி 14325. அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய அருங்காட்சியகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. வாக்கியம் 2, இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய அருங்காட்சியகம் 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது வந்து ரெண்டு வாக்கியமே வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நவீன இந்தியாவின் பிரிட்டிஷ் இந்திய முதல் நாணயம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1862. அடுத்து எந்த ஆண்டு யுனெஸ்கோ தட்சசீலத்தை உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1980. மாமல்லபுரம் கோவில் வந்து எந்த ஆண்டு யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1984. அடுத்து இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையம் எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி சூரத்தில் நிறுவப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து 1613 வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்து இந்தியாவிற்கு கடல் வழியே வந்த முதல் ஐரோப்பியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வாஸ்கோடகாமா. எந்த ஆண்டு வந்திருப்பாரு? 1498 இந்தியாவுக்கு வந்திருப்பார் ஃபர்ஸ்ட். அடுத்து இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யார்? Answer option B Alfonso de Albuquerque. அடுத்து இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் போர்ச்சுகீசியர்கள். வாக்கியம் 2, போர்ச்சுகீசியர்கள் கோவாவில் அச்சு இயந்திரம் 1863ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இது வந்து வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. போர்ச்சுகீசியர் தான் வந்து கோவாவில் அச்சு இயந்திரம் வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து எந்த ஆண்டு அப்படின்னா 1850.
ஆறில் வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்ட் 2 வீடியோவில் வந்து நம்ம 6 to 10 வரை இருக்கிற வரலாறுல மிக முக்கியமான கேள்விகளை நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம சொல்லிருக்க இந்த தொகுத்து கொடுத்துருக்க இந்த கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகளை தான் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். இதுலேருந்து நேரடியாக வந்து இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் வந்து நேரடியாக வந்து பல வினாக்கள் வந்து கண்டிப்பாக வந்து இடம்பெறும். ஸோ வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக வந்து பார்த்து வச்சுங்க. அடுத்து பார்ட் 3 வீடியோ வந்து நம்ம சீக்கிரம் நம்ம போடுவோம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கப்புறம் வரும் நாட்களில் உங்களுக்கு புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் எல்லா பாடங்களிலிருந்தும் நம்ம மிக முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம தொகுத்து வழங்குவோம்.